சைக்ளான் டிட்வா இது இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கால ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் ஸ்ரீலங்கால இந்த நூற்றாண்டுல இதுவரைக்கும் காணாத ஒரு பெரிய புயலாக தான் இது இருக்கு அப்படின்ட்டு அங்க இருக்க மக்களுமே சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியன் ஆர்மி இப்போ ஸ்ரீலங்கால அங்க இருக்க வெள்ளப்பெருக்குல பாதிக்கப்பட்ட மக்களை ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி பார்க்கலாம். இலங்கையில இந்த நூற்றாண்டுல இது ரொம்ப ரொம்ப ஒஸ்டான ஒரு சைக்ளானா இருக்கு அப்படின்ட்டு அங்க இருக்க மக்களுமே சொல்லியிருக்காங்க. இந்த சைக்ளானால 200க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. 25,000 பேருக்கு மேற்பட்டவங்க வந்து அவங்களோட உடைமைகள், வீடு இதெல்லாமே இழந்து தனியா இப்ப நின்றுட்டு இருக்காங்க. இந்த புயல் இலங்கையோட மைய பகுதியை தான் கடுமையா பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்கு, மரங்கள் எல்லாமே வேரோடு சாய்க்கப்பட்டிருக்கு, இதெல்லாமே சாலை ஓரங்கள்ல எல்லாம் விழுந்து சாலைகளுமே இப்போ போக்குவரத்து முடக்கமே ஏற்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே பேரிடர் மேலாண்மை குழுவினர் வந்து இப்போ அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு இதனால 200க்கும் மேற்பட்டவங்க உயிரும் இழந்திருக்காங்க. இதுலயுமே முக்கியமா 228 பேர் வந்து அங்க காணாமலுமே போயிருக்காங்க. 25,000க்கும் மேற்பட்டவங்க வந்து அவங்க வீடுகள் எல்லாமே இழந்து இருக்காங்க. இப்ப காணாம போறவங்களை வந்து தேடுற பணியுமே அங்க நடைபெற்றுட்டு தான் இருக்கு. வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்க மக்கள் எல்லாமே மீட்டு அரசு தற்காலிகமா ஏற்படுத்தியிருக்க முகாம்களிலுமே இப்ப தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஹெலனின் ஆற்றுல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால கொழும்பினோட வடக்கு பகுதியில வந்து அதிகமா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களோட இயல்பு வாழ்க்கையுமே அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த டிட்வா புயல் நேற்று முன்தினம் இலங்கையிலிருந்து இந்தியாவை நோக்கி நகர்ந்ததை அடுத்து அங்க மீட்பு பணிகளுமே இப்ப வேகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்தியன் ஆர்மி வெள்ளப்பெருக்குல இருக்க இலங்கையில இருக்க மக்களை மீட்பதை தாண்டி இந்தியாவிலிருந்து நிவாரண பொருட்களுமே இப்போ இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்தியா இலங்கைக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு நட்பை வந்து இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில ஒரு காமிக்கிற விதமா இருக்கு அப்படிங்கிறதுமே அங்க தெரிவிக்கப்பட்டிருக்கு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இலங்கையில வெள்ள நிவாரண பணிகள்ல அந்த நாட்டு அதிகாரிகளோட இணைந்து இந்தியாவின் டிஎன்ஆர் குழுவினர் தொடர்ந்து பணியாற்றுவாங்க அப்படிங்கிறதுமே அவர் தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இந்த புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்கள்ல பயிர்கள் எல்லாமே அதிகமா சேதமடைந்திருக்கு. ஆடு மாடு கோழி இதெல்லாமே சேதமடைந்திருக்கு அப்படிங்கிறதுமே தெரிவிச்சிருக்காங்க. உயிரிழப்புகளுமே அங்க 3 பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறதுமே தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த புயல் எங்க கடந்திருக்கு அப்படின்னா, இலங்கையிலிருந்து கடந்து நாகப்பட்டினத்துல பல சேதங்களை ஏற்படுத்தி அங்கிருந்து பாண்டிச்சேரி நோக்கி சென்று பாண்டிச்சேரியிலிருந்து ஆந்திராவை நோக்கி கடந்து செல்லும் அப்படிங்கிறதுமே இப்போ தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த புயல் காரணமாக இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதமும் அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கிற்கு இந்திய ராணுவ படை இப்போ மீட்பு பணியில ஈடுபட்டிருக்கிறது குறித்தும், இங்கிருந்து என்னதான் இன்னொரு நாட்டுல வந்து சேதம் ஏற்பட்டாலும் அங்க வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த நாட்டிற்கு பக்கத்து நாட்டில இருந்து உதவி செய்கிற இந்த மனப்பான்மை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ வா, நீ வா.